வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சாப்பிடக்கூட காசு இல்லாமல் குப்பை பொறுக்கி சாப்பிடுகிறோம். போராட்டத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுத ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாசின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு. வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் மஞ்சள் நீராட்டு விழா. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். சாப்பிடக்கூட காசு இல்லாமல் குப்பை பொறுக்கி சாப்பிடுகிறோம். போராட்டத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுத ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள். புதுச்சேரி அங்கன்வாடிகளில் பணிபுரிந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றனர். அதிலிருந்து பணிபுரிந்தவர்களுக்கு நிலுவையில் உள்ள கிராஜுவேட்டி இதுவரை வழங்கப்படவில்லை. மேலும் பென்ஷன் தொகையாக மாதம் 2500 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உள்ள கிராஜுவேட்டி தொகையை வழங்க வேண்டும், மாதந்தோறும் வழங்கக்கூடிய பென்ஷன் ஒரே தொகையாக வழங்க வேண்டும், உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் நிலுவையில் உள்ள ஆறாவது ஊதிய குழு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தினர் சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். நேரு வீதி ராஜா திரையரங்கில் இருந்து ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக சட்டமன்றம் அருகே காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். மேலும் அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷத்தை எழுப்பினார்கள். இதுகுறித்து அங்கன்வாடி ஊழியர்கள் கூறும்பொழுது, கடந்த 8 வருடத்திற்கும் மேலாக 2500 ரூபாய் மட்டுமே உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை நிலுவையில் உள்ள கிராஜுவேட்டி தொகை மற்றும் ஆறாவது ஊதிய குழுவின் நிலுவைத் தொகை வழங்கப்படவில்லை. பலமுறை போராட்டங்கள் நடத்தியும் அரசு செவிசாய்க்கவில்லை. எனவே உடனடியாக நிலுவைத் தொகைகளை வழங்க வேண்டும் என்று உயர்த்தப்பட்ட பென்ஷன் தொகையை கொடுக்காமல் இருப்பதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்றும், வயதான காலத்தில் தங்களால் போராட முடியவில்லை, மருந்து மாத்திரைகள் வாங்குவதற்கு கூட வழியில்லாமல் தவிக்கிறோம், கை கால் வலிகளினால் அவதிப்பட்டு முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக தங்களுக்கு தர வேண்டிய பணத்தை உடனடியாக தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
உதவியாளருக்கு கிடைக்க வேண்டிய ஆறாவது சம்பள ஊதிய கமிஷன் நிலுவைத் தொகை 50% இதுவரை கொடுக்கப்படவில்லை. 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் இயக்குனர், அமைச்சர்கள் எல்லாரும் சந்தித்தும் ஒரு சரியான பதிலை இதுவரைக்கும் கொடுக்கவில்லை. அத்தோடு மட்டுமல்லாமல் கிராஜுவேட்டி கண்டிப்பா 15 நாள் விடுப்பு வந்து கிராஜுவேட் உண்டு. அதை ஜெயித்தும் அதை வாங்க போகும் நேரத்தில் எங்களுடைய மேம்பாட்டு துறையானது அதன் மீது தடை உத்தரவு வாங்கியுள்ளது. ஒன்று, ஆறாவது ஊதிய கமிஷனுடைய உதவியாளர் கூடிய கொண்ட தொகை. இரண்டு, கிராஜுவேட்டினுடைய தடையை நீக்கணும், உடனே நீக்கணும்.
வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு சடல் திருவிழா நேற்று முன்தினம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு மஞ்சள் நீராட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பொன்னாடை போர்த்தி பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் சுவாமி வீதி உலா புஷ்ப மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜன் குடும்பத்தினர் சரவணன், முருகமணி மற்றும் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். கூலி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு உபகரணங்கள் மற்றும் உணவுகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று Rotary Club of Pondicherry Elite சங்கத்தின் மூலம் சடையாண்டி குப்பத்தை சேர்ந்த கூலி விவசாயிகளுக்கு விவசாய உபகரணங்கள் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது. இதனை வழங்கியவர்கள் ஆர். ஜெயக்குமார், மோகன்ராஜ், ராதாகிருஷ்ணன். இதில் கலந்து கொண்டுள்ள சங்கத்தினர் பின்வருமாறு: தலைவர் சந்திரசேகர், செயலாளர் மோகன்ராஜ், மஞ்சுநாத், ராமலிங்கம், ஷரோன் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
படிச்சவங்க யாரும் இந்த தொழில இல்லாம அதை விட்டு விலகி போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த
புதுச்சேரி மாநில காமராஜ் நகர் சட்டமன்ற தொகுதி பாஜக தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்களின் பிறந்தநாள் விழா ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் ஐயனுக்கு அபிஷேக அலங்கார அர்ச்சனை செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி, அதனைத் தொடர்ந்து சாரம் அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் அவர்களது கரங்களால் சாரம் ஸ்கைசாட் ரவி என்கிற ராஜாராம் முன்னிலையில் 150 மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. அண்ணா சாலையில் உள்ள சாலை விநாயகர் ஆலயத்தில் ஐயனுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனை செய்து கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், நண்பர்கள் என்று அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து கொண்டாடினோம்.
இதில் காமராஜர் நகர் தொகுதி பொதுச் செயலாளர் சுகுமாரன், செந்தில்குமார், கிருஷ்ணா நகர் வார்டு பொறுப்பாளர் திரு அருள்பாபு, முழுநேர ஊழியர் செல்வகுமார், தொகுதி துணைத் தலைவர் திரு கோபி, செயலாளர் கணேஷ், மாவட்ட பொறுப்பாளர் திரு ஜி.கே. சரவணன், தொகுதி OBC தலைவர் சுவாமிநாதன், திரு மோகன், சுந்தரம், இளவரசன், ராஜா, வேலு, விஜய், விமலா ஆகியோர்கள் விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஆகும். அந்த பிள்ளைங்க அதே தனியார்ல படிக்கிறாங்கன்னா வெறும் 10,000 தான் ஆகும். இப்ப கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு செலவு பாருங்க. கவர்மெண்ட் நினைக்க முடியுமா? எல்லா பிள்ளைங்களும் கவர்மெண்ட்ல வந்து படிக்கணும். நல்ல எஜுகேஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நல்லா படிப்பாங்க. இப்ப என்ன அந்த நிலைமை மாதிரி பாகுபாடு ஆகி போச்சு. பணக்காரங்க பணக்கார ஸ்கூல்ல சேர்க்கணும், ஏழைகளை ஏழை ஸ்கூல் சேர்க்கறாங்க. அந்த நிலைமை வந்து மாறி வரணும். மாறி வந்துட்டு.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம். புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் கல்லூரி வளாகத்தில் 24/7/2024 புதன்கிழமை அன்று பிளாஷ் மாப் நிகழ்ச்சி பழைய வளாகத்திலும் புதிய வளாகத்திலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு மிகவும் சிறப்பாக துவங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து புதுச்சேரியில் மாரத்தான் ஓட்டத்தை ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் திரு எம். தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், கல்வி குழுமத்தின் உறுப்பினர்கள் டாக்டர் வைஷ்ணவி ராஜராஜன், நிலா பிரியதர்ஷினி வேலாயுதம் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் முனைவர் VSK Venkatachalapathy ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் ஓட்டமானது புதுவை ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் துவங்கி பாலாஜி தியேட்டர், ராஜா தியேட்டர் மற்றும் ஆனந்தா ஹோட்டல் வழியாக கடற்கரை காந்தி சிலையில் நிறைவு பெற்றது. இதில் சுமார் 600 மாணவர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக காந்தி சிலை அருகே நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழும் பரிசும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை கல்லூரியின் அனைத்து டீன்கள், துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் ஒருங்கிணைந்து மாணவர்களின் பங்களிப்போடு சிறப்பாக நடத்தினர். நிகழ்ச்சியின் நிறைவாக மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது.
வந்து ஸ்டெப் இன் பண்ணிருக்காங்க நம்ம ஸ்ரீ மணக்குள விநாயகர்.
பாத்தீங்கன்னா பியூர்லி அகாடமிக்ஸ் இருக்கும். ஒரு டிசிப்ளின் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். பெரிய எங்களுக்கு வந்து இந்த அளவில் பாடல் இந்த மாதிரியான ஒரு பெரிய நிகழ்ச்சிகளை நடத்துற
இந்த மாதிரி ஈவெண்ட் யூஸ்வலாக வந்து எஸ்என்ஏசி இதில் ஹிஸ்ட்ரியில வந்து பண்ணதில்லை. ஸோ பட் ஆனால் நிறைய இதுக்கப்புறம் வந்து கரெக்டாகவும் பண்ணணும், சேஃபாகவும் பண்ணணும், டிசிப்ளின்டாகவும் பண்ணணும், எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருந்தோம் எல்லாருமே. ஸோ நான் என்ன சொன்னேன்னா வந்து நான் வந்து ஈவெண்ட் ஆர்கனைஸ் பார்த்துக்கிறேன், டிசிப்ளின் அண்ட் சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸாக நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நானும் டேரக்டரும் பேசினோம். Entire going to be going forward. This is just inauguration event. So ஃபியூச்சரில் நிறைய ஈவெண்ட் இருக்கணும், இருக்கு பிளான் பண்ணிருக்கோம். But that design, that events going to be design by the students. So அதனால வந்து maximum participate we expect from all the students. So நீங்க எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி இது பண்றது தான் வந்து it's going to be key for the successful of this.
அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் பசங்க மட்டும் தான் அவங்கவுங்களுக்கு கை தட்டுவீங்களா? எல்லாரும் கை தட்டலாம். நம்ம எல்லாருமே ஒரே காலேஜ் தானே?
புதுச்சேரி புரட்சியாளர் அம்பேத்கர் மணிமண்டப வளாகத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில செயலாளர் ஓவியன் முன்னிலையில் மண்ணடிப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்களை புரட்சி பாரதம் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அதன்படி மேற்கு மண்டல செயலாளராக கலையரசன், தொகுதி செயலாளராக தேவா, தொகுதி துணை செயலாளராக ஸ்ரீகாந்த், கொடாத்தூர் கிளை செயலாளராக தனுசு ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். நிகழ்வில் மாநில துணை செயலாளர் ஞானவேல், மாநில பொருளாளர் பிரதீப், மாநில இளைஞரணி தலைவர் விஜய், நகர பொறுப்பாளர்கள் ஜெகன், ஆல்பர்ட், திலீப், சதீஷ், மண்ணடிப்பட்டு தொகுதி பொறுப்பாளர்கள் செல்வகுமார், அஜித், வித்யா, தினேஷ், புவியரசன், சாரதி, ஜீவன்தாஸ், முகிலன், ஸ்ரீராம், நிவாஸ், சந்திரசேகரன், கிஷோர், பாலா, விஷ்ணு, கணேஷ், யுவராஜ், முற்றாம்பட்டு, செவ்வந்திகுமார் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
மத்திய அரசு பட்ஜெட் குறித்து தமிழக புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், தமிழக புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை பலபயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இயற்கை வேளாண்மைக்கு வலு சேர்க்கும் வகையில் வீரியமாக செயல்பட விவசாயிகள் பயன்பெற உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், உழவர்கள் உற்பத்தியாளர்கள் நிறுவன நிர்வாகம் மேலும் வலுவூட்டும் வகையில் தேவையான நிதி ஒதுக்கீடுகள் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் 2024-25 நிதிநிலை அறிக்கை பொருளாதார வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது. இது பாராட்டுக்குரியது. அதே சமயம் மிகவும் முக்கியமான விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார ஆதரவு விலை நிர்ணயம் செய்யாதது வருத்தமாக உள்ளது. விலையின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தி பயனில்லை. கங்கை காவிரி இணைப்பு திட்டம் அறிவிப்பு நிலுவையிலேயே உள்ளது. மூலிகை சாகுபடியாளர்கள் ஊக்கம் தரும் வகையில் வீரியமாக செயல்பட ஏதும் அறிவிப்புகள் இல்லாதது மிகவும் வருத்தமாக உள்ளது. விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யாதது பொதுமக்களை பாதிக்கும் நிலை உருவாகும். நீராதாரம் பெருக உதவும் ஏரிகள், கணவாய்கள், குளங்கள் ஆழப்படுத்துதல், தமிழக ஆறுகள் இணைப்பு திட்டம், தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடியாளர்கள் பயன்பெற வட்டாரங்கள் தோறும் சேமிப்பு மற்றும் குளிர்பதன கிடங்குகள் அமைத்தல், கிராமங்கள் தோறும் பாதைகள் சீரமைத்தல், நிரந்தர சேமிப்பு கிடங்குகள் அமைத்தல், பெரும் முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்தது போல விவசாயிகள் மற்றும் அவர்களின் வாரிசுகள் பெற்ற பயிர்க்கடன்கள், கல்விக் கடன்கள் ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். பிரதமரின் நிதியுதவி திட்டம் ரூபாய் 6000 இருந்து ரூபாய் 12 என்று மாற்றி அமைக்க வேண்டும். 58இலிருந்து 60 வயதான ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும். இயற்கை வேளாண்மைக்கு மானியங்கள் வரைமுறை செய்து வழங்கப்பட வேண்டும். இதன் மூலம் நஞ்சில்லா நல்லுணவு பொருட்களை உற்பத்தி செய்யும் நிலை அதிகரிக்கும். நோய் மேலாண்மையும் குறைந்திட தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மூலிகை சாகுபடியாளர்கள் பயன்பெற ஊக்கத்தொகையுடன் மானியங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று தலைவர் ராஜ வேணுகோபால் தமிழ் அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பிறந்த நாள் விழா. பாமக நிறுவனரும் சமூக நீதி பேராளியும் ஆன டாக்டர் ராமதாஸின் 86வது பிறந்த நாள் விழா முதலியார்பேட்டையில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை முன்னிட்டு காலை 10 மணிக்கு அகவல் படித்தல், முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பகல் 12 மணி அளவில் டாக்டர் ராமதாஸின் பிறந்த நாளை ஒட்டி சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த சிறப்பு பூஜை பாமக முன்னாள் மாநில செயலாளர் கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுமார் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தை வள்ளலார் திருத்தொண்டர் கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இதில் பாமக நிர்வாகிகள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என்று திரளானோர் கலந்து கொண்டனர்.
சுத்த சன்மார்க்கத்தில் தடைகளாகிய மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சட்டப்பெருப்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகசாரா தட்பவெப்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய என்னுடைய நிறுவனர் ராமதாஸ் ஐயா இருக்கிறாங்களா, அவங்களுடைய பிறந்த நாள். அவர் வந்து என்னன்னாக்கா வன்னியர்னு சொல்லிட்டு வன்னியர் கட்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது, புரியுதா? அவர் வந்து எல்லாத்துக்கும் எல்லா மக்களும் வந்து நல்ல முறையில் இருக்கணும், நல்லா இது பண்ணணும் தான் அவர் வந்து பாடுபட்டுன்னு இருக்கிறாரு. ஆனால் சில வேண்டாத கட்சியை வந்து முத்திரை குத்தி அது வந்து வன்னியர் கட்சின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, எல்லா மக்களுக்கும் சேர்த்து தான் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்களே தவிர என்ன இது தனிப்பட்ட முறையில் வந்து வன்னியருக்கு தான் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி போராடுறது எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் தான் வந்து இது பண்ணுறாங்க, புரியுதுங்களா? வந்து அவங்களுடைய பிறந்த நாள் கிட்டத்தட்ட 86வது பிறந்த நாள். அவங்களுடைய பிறந்த நாளை வந்து சீரும் சிறப்புமாக கொண்டாடிக்கின்னு இருக்கிறோம். அதுக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து இங்கே நம்ம சபையில் வந்து சாப்பாடு போடுறோம், வடபாயத்தோட சாப்பாடு போடுறோம். அவரை பாராட்டி நம்ம வந்து சொல்கிறோம். நான் படிக்கிறேன், நீங்கள் வந்து கூடயே படிங்க. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இன்று தங்களின்
நிர்வாகிகள் தெரியுதா? அந்த நிர்வாகிகள் தெரியுதா?
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் 86வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி பாமக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாட்டாளி தொழிற்சங்கம் சார்பில் தலைவர் கிருஷ்ணதேவன், மாநில செயலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் ஏற்பாட்டில் பூத்துறையில் உள்ள சகோதர வாழ்வு மனநலம் காப்பகத்தில் உள்ளவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில பாமக அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு சிற்றுண்டி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து லாஸ்பேட்டை தொகுதி வன்னியர் சங்கம் சார்பாக மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாளை ஒட்டி அந்த பகுதியில் உள்ள அய்யனார் கோவிலில் வன்னியர் சங்க மாநில பொருளாளர் நரசிம்மன் தலைமையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாமக துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாளை ஒட்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஓம் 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 தியான் ஓம் தியான் ருமாந்திராயசி ருச்சிரபௌர்ணமதே சமேதைநாரமே சதுரம்பானாம் குடும்பானாம்
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாசின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாசின் 86வது பிறந்த நாள் விழா புதுச்சேரி பாமக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாமக மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒன்றும் பின்னாடி வேணாம், ஒன்றும் பின்னாடி. ஓகேண்ணா.
திருப்பி விடுங்க. ஆமா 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 ஆமா. வடிவம்.
மீண்டும் முக்கிய செய்திகள். சாப்பிடக்கூட காசு இல்லாமல் குப்பை பொறுக்கி சாப்பிடுகிறோம். போராட்டத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுத ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாசின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு. வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் மஞ்சள் நீராட்டு விழா. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.